வணக்கம். tamil திரையுலகில் நகைச்சுவை நடிகர்கள் அப்படின்னா ஒரு பெரிய காலவரிசையில் நீண்ட பட்டியலை கொடுக்கலாம். குறிப்பாக கோமாளிகள் என்றிருந்ததை மாற்றி, பப்பூன்கள் என்றிருந்ததை மாற்றி, அவர்களும் நகைச்சுவை கலைஞர்கள் என்ற பட்டத்தை கொண்டு வர்ற வரைக்கும் பெரும்பாடுபட்ட நடிகர்கள் பலர் உண்டு. எஸ் எஸ் கொக்கோன்னு ஒருத்தர் இருந்தார். அதுக்கு பிறகு காளியன் ரத்னம், அதே போல் கும்பகோணம் சாரங்கபாணி அவர்கள், இன்னும் பல நடிகர்கள் வந்து அந்த காலத்தில் நகைச்சுவையில் கொடிகட்டி பறந்தாங்க. ஆனால் ஒரு அடையாளம், நகைச்சுவையாளர் என்றால் ஒரு அடையாளத்தை கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் தான். N S Krishnan T M Madhuran ஜோடிக்கிணையாக ஒரு உங்களை சொல்ல முடியாது. அப்புறம் கே ஏ தங்கவேலு, மு கருணாநிதி, காக்கா ராதாகிருஷ்ணன், இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் இந்த பாணி எல்லாத்தையுமே மாற்றி தனக்குன்னு ஒரு பாணியில் வந்தவர் யாருன்னா சந்திரபாபு அவர்கள். வெஸ்டர்ன் ஸ்டைல், மேல்நாட்டு முறைப்படி அவர் ஆடல் பாடல் சொந்த குரல் பாடக்கூடியவர். இப்படியான ஒரு பெரும் கூட்டம் இருந்த நேரத்தில் தான் தாராபுரம் என்கின்ற ஊரில் கன்னட பிராமணர் வகுப்பில் பிறந்த குண்டப்பா என்று வீட்டில் அழைக்கப்படுகின்ற குண்டுராவ் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு பிறந்த அவர் அங்கே அந்த தாராபுரம் பள்ளியில் படிச்சிருக்கிறார். அவருடைய தந்தையார் ரயில்வேல வேலை பார்த்துட்டு இருந்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிக்கிட்டே இருக்கணும். பிறகு இவருக்கு வீட்டில் வச்ச பேர் நாகேஷ். வீட்டில் குண்டப்பா குண்டுராவ்னு இருந்தாலும் நாகேஷ் தான் இவருடைய பேர். பிஹெச்டியில் கோயம்புத்தூரில் ரெண்டாண்டு படித்தார். ரெண்டாம் ஆண்டு படிக்கிறப்போ முகத்தில் அம்மை தழும்பு ஏற்பட்டு முகமே கொஞ்சம் கோரமாக மாறி போச்சு. ரொம்ப அதில் அவருக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் உண்டு, மன வருத்தம், தாழ்வு மனப்பான்மை இருந்தது. நாடகங்கள் நடிக்க தொடங்கினார். வேலையை விட்டுட்டார். கொஞ்ச நாள் ரயில்வேல போய் வேலை பார்த்தாரு. அப்புறம் அதுவும் பிடிக்கலை, சென்னைக்கு ஓடி வந்துட்டார். சென்னைக்கு ஓடி வந்து அவர் யா அவருக்கு ஆதரவு கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் அந்த காலத்தில் சின்ன சின்ன வேடங்கள் இருந்து ஒரு மிகச்சிறந்த குணச்சித்திர நடிகராக விளங்கின வி கோபாலகிருஷ்ணன் என்கின்ற அவரோட தான் அவர் ரூமில் தங்கியிருந்தார். அவர் வாலி, எழுத்தாளர் வாலி, கவிஞர் வாலி, இவங்க எல்லாரும் ஒன்றா இருந்தாங்க. அப்போ ஆனந்த விகடனில் இதயம் பேசுகிறது மணியன் அவர்கள் டாக்டர் நிர்மலா அப்படின்னு ஒரு நாடகத்தை எழுதினார். அதில் தை நாகேஷ் அப்படிங்கிற ஒரு கேரக்டர், தை தண்டபாணி அப்படிங்கிற கேரக்டரில் இவர் நடித்து தை நாகேஷ் தாய் நாகேஷ்னு பேர் வச்சாங்க. அப்புறம் அதுக்கு பிறகு பெரிய வாய்ப்பு இல்லை. சினிமாக்குள்ளே இவர் வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் தாமரைக்குளம்னு ஒரு படத்தில் நடித்தார். அதில் கூட கொஞ்சம் முதுமையான வேடம். ஆனால் அதுக்கு பிறகு ஸ்ரீதருடைய அந்த கைப்பட்ட பிறகு தான் இவருடைய இதில் பெரிய மாற்றம் வந்தது. நெஞ்சிலோல நெஞ்சிலோர் ஆலயம் என்கின்ற படத்தில் இவர் நடித்த நடிப்பு இவருக்கு ஒரு தனி இடத்தை கொடுத்தது. அதுக்கு பிறகு ஏறுமுகம்தான். காதலிக்கு நேரம் இல்லை ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படிம்பாங்க. இன்றைக்கி நீங்கள் பார்த்தாலும் அப்படி ஒரு நாகேஷை பார்க்க முடியாது. அதே போல் அவருடைய வாழ்க்கையில் பெரிய ஒரு சாதனையான கேரக்டர்கள் அப்படின்னு சொன்னால், ஒன்று திருவிளையாடல் படத்தில் வந்த தருமி, அடுத்து தில்லானா மோனாம்பாள் படத்தில் வந்து வைத்தி அப்படின்னு ஒரு கேரக்டரில் வருவார். அதே போல் பிற்காலத்தில் நிறைய படங்கள், குறிப்பாக பாலச்சந்தர் அடுத்து ஸ்ரீதருக்கு அடுத்தபடியாக அவர் செதுக்கி உருவாக்கினவர் பாலச்சந்தர். தைரியமாக நாகேஷை வச்சு கதாநாயகனை வச்சு படம் எடுத்தவர் அவர் தான். நீர்க்குமிழிங்கிற படத்தில் கதாநாயகன் அவர் தான். சர்வர் சுந்தரம் ஏவிஎம் தயாரித்த படத்தில் நாகேஷ் தான் கதாநாயகன். அதுபோக தேன்கிண்ணம் போன்ற பல படங்கள் நடிச்சிருக்கார். குணச்சித்திர நடிகராகவும் நடித்து பேர் வாங்கியிருக்கார் நிறையா. அதில் என்னுடைய நண்பர் கமலஹாசன் அவர்களுக்கு பெரிய ஒரு க க கனவு கதாநாயகன் யாருன்னா நாகேஷ் தான். அவரை பற்றி பேச சொன்னோம்னா கமல் அவர்கள் விடிய விடிய பேசிக்கிட்டே இருப்பார். அப்படியான ஒரு நட்பு அவர்கள்ட்ட உண்டு. அதனால தான் அவருடைய பிற்காலத்தில் அவருடைய எல்லா படங்களையும் அவர் நடிச்சிருப்பார். இப்போ அவருடைய அபூர்வ சகோதரரில் ஒரு கொடூரமான வில்லனாக வருவார். அதே போல் பஞ்ச பஞ்சதந்திரத்தில் நடிச்சிருப்பார். இது my Michael மதன காமராஜனில் வருவார். நல்லா சொன்னால் நிறைவாக அவர் கடைசியாக நடித்த படம் எதுன்னு கேட்டிங்கன்னா கமலுடைய தசாவதார படம் தான். அவருடைய அவர் நடித்த படங்கள் பார்த்திங்கன்னா ஐம்பத்தொம்போதில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒம்பது வரைக்கும் அவருடைய வாழ்க்கை முழுவதும் அந்த பயணம் நடந்துகிட்டே இருந்தது. அவருக்குன்னு ஒரு பாணி வச்சுருப்பார், டைமிங் சென்ஸ் அப்படிம்பாங்க. அது மாதிரி யாராலையும் முடியாது. ஊட்டி வரை வரவுன்னு ஒரு படத்தில் அவர் நாகேஷ் வருவார், நாகேஷ் டாக்டராக வருவார். ஊட்டி வரை வருங்கிற படத்தில் டாக்டராக வருவார். அப்போ ஒருத்தர் வந்து அவர்கிட்ட, நான் உங்கள் பழைய பேஷண்ட் அப்படிம்பா, இருக்க முடியாதே அப்படிம்பார். அந்த ஒரு வார்த்தையில் தேட்டரே அப்படி அதிரும். ஏன்னா அவங்கெல்லாம் உயிரோடு இருக்க மாட்டாங்கன்னு ஒரு அர்த்தம், இன்னொன்று இருந்தால் என்கிட்ட திரும்பி வர மாட்டாங்கன்னு ஒரு அர்த்தம். காதலிக்க நேரமில்லை டிஎஸ் பாலையா அவர்கள்ட்ட அவர் கதை சொல்கிற காட்சி இருக்கு பாருங்க, இப்போ போட்டு பார்த்தாலும் நம்ம மிரண்டு போவோம். இப்படி தான் வந்து சாதாரணமாக போயிட்டோம், அழகில்லாமல் போயிட்டோம்னு இருந்ததை மாற்றிக்கொண்டு வெகு வேகமாக முன்னுக்கு வந்து tamil திரையுலகில் ஒரே நாளில் ஆறு படம் ஏழு படம் நடித்த, அதாவது கால் சீட்டுனா ஒரு நாள் வேலைம்பாங்க. ஆனால் ஒரே நாளில் ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் என்று மணிக்கு இவ்வளோ பணம்னு வாங்கின ஒரு பெரும் நடிகர் யாருன்னா நாகேஷ் அவர்கள் தான். அந்த அவருடைய அவருக்குன்னு ஒரு பாணி ஆட்டம், அவருக்குன்னு ஒரு பேச்சு. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெயசங்கர், ரவிச்சந்திரன், அதே போல் பின்னாடி பெரும்பெரும் நடிகர்கள் கடைசி காலம் வரைக்கும் அவர் நடிச்சுக்கிட்டே இருந்தார். அத்தனை பெரிய நடிகர், tamil திரையுலகில் மறக்க முடியாத ஒரு கதாபாத்திரம். அதுவும் நாகேஷ் மனோரமா அப்படின்னு சொல்லிட்டா அந்த ஜோடிக்கு இணை இல்லைன்னு சொல்லுவாங்க. குமாரி சச்சு நாகேஷ், இன்றைக்கும் சச்சு அவர்கள்ட்ட பேசுகிறப்ப அவரை பற்றி அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அத்தகைய பெருமையுடைய ஒரு அற்புதமான நகைச்சுவை நடிகர் தான் நம்முடைய மறைந்த நாகேஷ் அவர்கள். இன்றைக்கும் அவரை பாருங்கள், அவர் நம்மோடு இருக்கிற மாதிரியே இருக்கும். G Gnanasambandan அப்படிங்கிற இந்த YouTube சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் பண்ண சொல்லுங்கள்.